அவர்களுக்கு சட்டமன்ற ரமன்றாக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மாவடி அமைச்சரவையிலே அமைச்சராக இடம்பெறுகின்ற ஒரு சூழ்நிலை கழகம் தான் அவருக்கு வழங்கியது அந்த நன்றியெல்லாம் மறந்து பொன்மினச்சம்மல் தலைவர் எம்ஜிஆர் எந்த கட்சியை ஈயசக்தி என்று சொன்னாரோ அந்த கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு தினம் அவர்களுக்காக அடிமை குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக சேவை செய்கின்ற கட்சி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணி செய்வதிலே முதன்மையான கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர்தான் தான் அண்மையில நேற்றைய தினம் வலைதளையில் இருந்த ஒரு செய்தி இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன் இங்க வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு அங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும் ஒரு நிமிஷம் நில்லு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் எதனால சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன் இல்ல சார் பரவாயில்ல இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார் இந்த மாதிரி உங்க நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு ஆசையா இருக்கு நான் எனக்கு கால் பண்றியா இப்படி சொல்லு அப்படின்னு சார் நான் கால் பண்றேன் சார் வண்டி நீங்க தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க அதுக்காக தான் வந்துருக்கேன் நான் ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலாம் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன் கம்ப்ளைண்ட் அதை நான் ஏன்னா இன்னும் எனக்கு பதில் சொல்ல பதில் சொல்லல பதில் சொல்லல கேட்டுட்டே இருந்தாரு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே நான் கிளம்பிட்டேன் போது வண்டி எடுத்துட்டு எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போகலாமா ஏன் இவ்வளவு தயங்குற பயப்படாத நான் சொல்றேன் சார் இந்த எனக்கு மாதிரி பழங்குறது பயமா இருக்கு பேச பைசாட்டி ஏன் பயப்படுற வீட்டுல யாருன்னா இருக்காங்க யாருமே இல்ல இல்ல நைட் வரட்டா நான் நைட் வரட்டா எனக்கு ரூம் இருக்கு அங்க போலாமா சரி எனக்கு பழக்கம் வருது சரி எதுவுமே வேண்டாம் இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு நான் ஒரு இடத்துக்கு வரேன் ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடுறீங்க அதுக்கப்புறம் வேணா உங்களுக்கு இஷ்டம் இருந்தேன் நீங்க போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு சரி நான் அது வரைக்கும் நான் வேணாம் வேணா சொல்லிட்டு இருந்தேன் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிருந்தாரு சரி இதுக்காக வேணா விட வேணாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணா கூட வேடா இருந்தான் அண்ணா யாரும் தெரியாத மாதிரி இருந்தா அங்க வர வச்சு அது ஓகேவே பண்ணல இருந்தாலுமே அவருக்கு போன் பண்ணி எங்க ரெக்கார்ட் இருக்கு போன் ரூல் புக் பண்ணிட்டு இருக்கேன் இங்க தான் அங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் அவருக்கு மாதிரி பேசி வந்துட்டு எல்லாமே குடிச்சுட்டாங்க

இந்த அழகு சட்டம் தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சாராகி நாசமாகி போச்சு ராஜபதி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்காரு ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முந்தி ட்விட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிகை வந்திருக்குது ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் மூன்று நாளுக்கு வெளியிட்ட நேற்று தினம் இப்படி நடந்திருக்கு ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்திருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செலுகின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகும் அந்த பெண்மணி அவ்வளவு பணம் இல்ல ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகையை எதை கொடுத்திருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்க வந்த செய்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமா இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்துல அழகா வெளியிட்டு இருக்காங்க தகுரியமா வெளியிட்டு இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்கணும் தயவு செய்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் இதை முழுமையாக வெளியிடும் இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்க கூடாது என்பதற்காக நான் சொல்றேன் ஊடகங்களும் பத்திரிகைகளும் நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டுழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வெளியிட்டீங்களா தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைய நடைபெறக்கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம் எவ்வளவு மோசமா ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்றாங்க சிந்திச்சு பாருங்க ஆனா முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சர் சொல்றாங்க எதிர்க்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்றாங்க வீண் பழி சுமத்துறாங்க இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் அதில் வந்து ஊடகங்களும் பத்திரிகை இதை மக்களுக்கு சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தேன் நானும் என் நாடாளுமன்றம் மூத்த கட்சி நிர்வாகிகளும் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தும் அதன் அடிப்படையிலே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவை நிதியை ஒதுக்கீடு அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் நிதி அதையும் ஒதுக்கீடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றும் சொன்னதை போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்படும் அந்தந்த நேரத்திற்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தேன் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதை கவனிப்பதும் இல்லை மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்தினை போல இன்னைக்கு மாணவ சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிகவும் கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்தின் வேலையாக பத்திரிகையின் வேலை இனியாவது இந்த அரசு விழித்துக் கொண்டு இந்த குறைபாடெல்லாம் நீக்க வேண்டும் அங்கதான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன இன்னும் ஒன்பது மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்திற்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துள்ள பின்பு தெளிவாக உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும் தேர்தலின் போது திராவிட கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணியிடங்கள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலி பணியிடங்கள் அரசு பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிவிப்பிலே வெளியிட்டார் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு அடியடித்து வைத்து இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானிய கோரிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன அதே போல அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த காலி பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த காலி பணிகள் மொத்தம் சுமார் எழுபத்தி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அவர்கள் அந்த மானிய கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கிறார்கள் வெளியிட்டிருக்கிறார் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோட எண்ணிக்கை ஐம்பதாயிரம் ஆகி போச்சு அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அரசு காளி பணியிடங்களும் அரசு சார்ந்த காலத்தில் எழுபத்தி எட்டாவது பணியிடம் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதை போல முழுமையான காலிப்பணிகள் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்பணிகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்க கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸ் தான் எடுத்து இன்றைக்கு பல்வேறு துறையில இன்றைக்கு அலுவலர்களை நியமிச்சுட்டு இருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸ்ல எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு அவுட் சோர்ஸ்ல தான் இன்றைக்கு பணியாளர்களை தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு காலிப்பள்ளைகள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த காலிப்படை அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுப்பார்கள் தேர்தல் முடிந்தவுடன் வாக்குறுதி பறக்க விடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நிறுவனமாக இருக்கும் பொது விநியோக திட்டம் என்பது முக்கியமான திட்டம் இந்த ஏழை எளிய மக்கள் நடத்துற மக்கள் இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலமாக தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க இதுல பணியாளர்கள் அவ்வப்போது காலியாக இடமா இருக்கும் போது அதை நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர் நிமித்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றி கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமாக சொல்லுவோம் பத்திரிகையின் ஊடகத்திலேயும் பிரமாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிகச்சிறப்பாக ஆட்சி அனுப்பதை போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகையின் ஊடகத்தை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அதுக்கு தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது இதை அருமையான கேள்வி கேட்டு சட்டமன்றம் நடக்குது இவருடைய தேர்தல் இருக்கையில் திரு ஸ்டாலினை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் சொன்னார் நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நாயர் நேர் அலையிலேயே நாம் பேசுறத ஒளிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போனோம் நீதிமன்றத்திலையும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்றாங்க அதெல்லாம் நேர் அலையில் ஒளிபரப்பு செய்யறாங்க ஆனால் எதிர்கட்சி பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்து நான் பேசுகிறத மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சது தான் திமுக படுபால்தான் போய் அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர் சொல்லுவாங்க ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் நேரலையில் பதிலும் நேரலையில் ஒளிபி செஞ்சால்தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனை நீங்க கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சருக்கு கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவ போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்யறேன்ற தெரியும் அது முதலமைச்சர் இருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சா தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே அப்போ நீங்கள் ஏதாவது இடக்கு முடுக்கான கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னாடி ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தம்பலையும் பத்திரிகையும் சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்தித்தாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது நிர்மலும் பத்திரிக்கையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொன்னாரோ அதை மட்டும் தான் கேள்வி கேட்பாங்க எங்கிட்ட தான் இட பறிச்சு கேள்வி கேட்குறீங்க நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க எதிர்கட்சித் தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்குறீங்க ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்வி தான் கேட்கவும் சொல்லியிருப்பாரு அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை நீங்கள் ஒளிபரப்பு செய்யுங்க

ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாத முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றி நம்முடைய ஒப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை இது ஒரு நாட்டுப்பற்று தானே ஊர்வருக்கும் இந்த நாட்டுப்பற்று அந்த அடிப்படையில் அவர் சொல்றாரு நீங்க ஏதாவது கேள்வி கேட்டுப்பீங்க அதுக்கு பதில் சொல்லிடு அது என்ன கேள்வி கேட்டான்னு தெரியல தான் நீங்க சொல்றீங்க என்ன ஸ்டாலின் மாடல்ல நீங்க பேசுறீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறத விட்டுறாங்க தான் வருது ஆக என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்திய அண்ணா அந்தராவோட முன்னேற்ற தொண்டன் நிர்வாகிகள் நான் நாட்டை நேசிக்கின்றாய் என்பதை நம் உணரவை கடந்த பத்து ஆண்டுகளில் தான் பாடாய பரிசு இருக்காரு அதை அதை இப்போ சீர்படுத்தியில ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஆண்டு முடிஞ்ச ஐந்தாண்டு தொடங்குற சரி நீங்க கேக்குற கேள்வி சரியான கேள்விதான் அவரை வந்து வெளிப்படுத்த கருத்து நீங்க கேட்டுக்கிறீங்க பத்து ஆண்டுல சேலம் மாவட்டம் நீங்க மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம் அது வேற விஷயம் நீங்க கூட நண்பர்கள் உங்களுக்கு என்ன வேணுமா எல்லா விதத்தில் தொடர்பு இருக்கிறது சேலம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி கண்டு கொண்டது சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்கிறது என்ன திட்டத்தை கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் என் பயன் சொல்லுங்க பார்க்கலாம் அழகான என்ன நம்முடைய சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று அங்கேயெல்லாம் பாலத்தை கட்ட குடிதண்ணீர் தேவையை பாதாள சாக்கடை திட்டத்தை ஏன்றைக்கு கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின் தடை ஏற்படும் மின் மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின்பாதை அமைச்சு கொடுத்து சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள் எல்லாம் புதுச்சு கொடுத்தோம் பார்க்கலாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்று குழந்தைகள் பலமோடு செழிப்போடு இருக்காக தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கணும் அங்கே நம்முடைய சேலம் மருத்துவமனையில் அழகாக அற்புதமான இன்னைக்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டிக்கொடுத்தோம் ஐநூறு படுக்க வயசு மகப்பேறு பச்சலம் குழந்தைகள் சிறப்பு சிகிச்சை இதெல்லாம் கொடுத்த அதிமுக அரசாங்கம் அதோட புதிய தாலுக்கா சேலத்தில் கொடுத்தோம் ஆடையம்பட்டியில் கொடுத்தோம் இதெல்லாம் அதே மாதிரி டெங்கு கொடுத்தோம் இதெல்லாம் நாங்கள் புதிய தாலுக்கா கொடுத்தோம் அதை விட விவசாயியில் பயன்பெற விதமாக கால்டை பூங்கா ஆயிரம் கோடியில் கொடுத்தாங்க இன்னும் திறக்கலைங்க திறக்கிறது கூட மனமில்லை செயல்பட ஆகிட்டு போயிட்டு போகிறாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய தலைவாசல் கூட்டு ஓட்டு பகுதியில் பிரம்மாண்டமான கால்டை பூங்கா ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம் அதை கூட முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வருது எவ்வளோ வேதனை இளையிங்க இதை அண்ணா திமுக ஆட்சியில் நகருது திமுக ஆட்சியில் நகரல அப்படியே பேஸ்மெண்ட் ஆயிடுச்சு அதே போல நூறு ஏரி திட்டம் ஏரி திட்டத்துல வறண்ட ஏழிகளுக்கு நூறு நெருப்புகின்ற திட்டம் முதற்கட்டமாக நான் திறந்து பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமா ஆம வேகத்தில் அது நிறைவேறவே இல்லை இவருடைய ஆட்சியிலேயே சிறப்பான ஆட்சி நாங்க கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையா முடிக்க இதெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற திட்டம் மக்களுக்காக திட்டம் அத கூட அரசியல் கால்புச்சியின் காரணமாக அதிமுக ஆட்சி கொண்டு வந்த திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டத்தில் முடக்கி வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய சேலம் மாவட்டத்தில் கொடுத்திருக்கிறோம் அம்மா மினிக்கிள்ளி கொண்டாந்தோம் எவ்வளவு அற்புதம் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் மட்டும் நூற்றி மூணு அம்மா மினிகில்லிங்க அத்தனையும் கிராமம் நகரத்தில் மக்கள் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க அம்மா மினிக்கிழங்கு கேட்கும் அது என்ன அரசியல் கால் பிடிச்சிருக்காரு மூணு எங்க செஞ்சாங்க சொல்லுங்க சேலம் மாவட்டத்தில் என்னது ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்தாங்க எதுவுமே இல்லையே கூட்டுக்குடி திட்டம் நிறைய நாங்கள் செயல்படுத்தி கொடுத்தோம் இன்னைக்கு நங்கவெளி மேச்சேரி கூட்டுக்குடி அதே போல இன்னைக்கு ராசிபுரம் கூட்டுக்குடி திட்டம் எங்களுடைய நெடுங்குளத்திலிருந்து இருக்கு அதே போல எலம்பலை கூட்டு குடி பல கூட்டு குடி திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுத்தது இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி முழுவதையும் அண்ணா திமுக ஆட்சி நிறைவேற்றப்பட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்த தமிழகத்துக்கு சொல்லுங்க பாக்கணும் அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்கிறீங்க இன்னைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தன அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்தில் வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் ஒரே நான்கு ஆண்டுல நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி இன்னைக்கு கடை இருக்குது ஒரு ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அஞ்சு லட்சம் கோடி நிரப்பிடுவாங்க இந்தியாவிலேயே கடன் வாங்கினதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் முதன்மைங்கிறார்ல கடன் வாங்கினதுலேயும் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு தான் அப்புறம் சொல்கிறார் பொருளாதார நிதியை அதிகமாக இருக்கு கடனை வாங்கி செலவு செய்வதில் தான் வந்து சக்சஸ் பண்ண முடியாது கடன் வாங்கி செய்வது சாதனை கிடையாதுங்க நம்முடைய வருவாயை அதிகரித்து அதன் மூலமாக சாதனை படிச்சாதான் ஒரு அரசாங்கத்துடைய சாதனை கடன் அஞ்சு லட்சம் கோடி நாலரை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு நான் அது உயர்ந்துட்டு இது உயர்ந்துட்டு சொன்னா இந்த கடனை யார் கட்டுறது ஆகா இந்த நாலாண்டுல மக்கள் படாத பாடுபடுறாங்க ரயில் போட்டாலும் வச்சுக்க மக்கள் இருக்கிற இடம் தெரியாது போயிருவாங்க நாலு ஆண்டுல மக்கள் படிக்கிற துன்பங்கள் வேதனைகள் எவ்வளவு என்பதை நம்ம அத்தனை பேர் உணர்ந்துருக்கிறோம் என்ன பண்ணல காட்டுல பேடல என்ன படாத பாடுபடுது ஒரு பெண் சிந்திச்சு பாருங்க இந்த பெண் வந்து தகிரியமா வந்து வலைதளத்தில் வெளியிட்டிருக்குது இது எத்தனை பேர் பாதிச்சிருப்பாங்க இன்றைக்கு கூட ஊடகங்களும் பத்திரிகை கோவித்தவர்கள் கூடாது வலைதளத்திலேயோ தான் வந்த செய்தி சில ஊடகத்தில் வந்திருக்குது பல ஊடத்தில் வரவே இல்லை பத்திரிகையிலையும் வரல இதையெல்லாம் அரசாங்கம் அப்படி கண்கணித்து உங்களையெல்லாம் அப்படியே அடக்கி வச்சிடுறாங்க வெளி விழாவாத பார்த்துக்குறாங்க தயவு செய்த ஊடகமும் பத்திரிக்கை இப்படி மக்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடுகள் பெண்கள் பாதிக்கக்கூடிய செயல்பாடு பத்திரிக்கையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க அப்பதான் மக்கள் பயப்படாத இருப்பாங்க இந்த ஊடகத்தையும் பத்திரிக்கை தான் அந்த மக்கள் நம்பிட்டு இருக்காங்க அந்த பெண் கூட என்ன சொல்லுது ஊடகத்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க அது வெளி கொண்டாங்கன்னு சொல்லுது மன வேதனையோட அந்த பெண் வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை அந்த மக்கள் மன்றத்தில் சொல்றாங்க ரைட் அனைத்து ஊடகமுலக்கும் வணக்கம்